தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அன்பான நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் என்ன? சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியை பத்தி ரொம்ப ஒரு ஒரு உங்களுடைய செய்திகளுக்காக நான் முன்னாடியே ஒரு முன்னோட்டம் ஒன்று கொடுத்துருந்தேன். இப்போ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். சனி பெயர்ச்சியை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். இதில் சில பேருக்கு ஒரு டவுட் வருது, 2026 தானே சனி பெயர்ச்சி, இது என்ன 2025 ஒரு சனி பெயர்ச்சி நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் வருது. நானும் 10ஓட 11 அப்படி சொல்லிட்டு போக விரும்பலை. அதை பற்றி ஒரு தெளிவை கொடுத்துட்டு உள்ளே போகணும்னு நான் ஆசைப்படுறேன். சனி பகவான் இப்போ ஒரு கடந்த ஒரு 3-4 பயிற்சியா பார்த்தீங்கன்னா 6 மாசம் வந்து அதாவது தன்னுடைய இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிட்டு வரார். இப்போ ஒரு 3 பயிற்சியா நடக்குது இது. அதுல இப்ப என்ன நடக்குதுன்னா, இப்ப கும்ப ராசியில சனி பகவான் இருக்கார். இந்த கும்பத்துல இருக்கிற சனி பகவான் மார்ச் மாசம் 2025 மார்ச் மாசம் மீன ராசிக்கு பிரவேசம் அடைகிறார். நல்ல கவனிங்க, மீனத்துக்கு போறார். அங்க ஒரு 6 மாச காலம் இருக்கார். மார்ச்சுக்கு போறவர் ஒரு 6 மாசம் மீனத்துல இருக்கார். April, May, June, July, August, September வரைக்கும். மீண்டும் என்ன பண்றார், அக்டோபர் மாசம் கும்பத்துக்கே வந்துடுறார். இப்ப கும்பராசியை விட்டு போயிட்டாருன்னு ஒரு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்த நமக்கு அக்டோபர் கிட்ட நம்மள்ட்ட திரும்பி என்ட்ரி ஆயிடுவார். செப்டம்பர் லாஸ்ட் அக்டோபர்ல மீண்டும் என்ட்ரி ஆயிடுறார். மீண்டும் என்ன பண்றாரு, ஒரு 6 மாசம் நம்ம கிட்ட தான் இருக்கார். நிரந்தரமா அவர் நம்மளை விட்டு வெளியில போறது திருப்பி அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி தான் பர்மனண்டா கும்பத்தை விட்டு வெளியில போறார். இப்போ இதனால என்னன்னா எல்லா ராசிக்குமே பாத்தீங்கன்னா இப்போ ஏழரை சனியா ஆரம்பிக்கிறார் மேஷத்துக்கு அப்படின்னா அவர் வந்து அதே சனி பகவான் வந்து திரும்பி ரிட்டர்ன்ல வந்துட்டு 6 மாசம் திரும்பி 11ஆம் இடத்தை உங்களுக்கு கொடுத்து திரும்பி அடுத்த ஒரு மார்ச்சுக்கு பிறகுதான் ஏழரை சனியா தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறார், செயல்பட ஆரம்பிக்க போறார். அப்ப இதுல எல்லாருக்கும் ஒரு குழப்பம், சனி பெயர்ச்சி இப்பயா 2025 26? ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா சனி பெயர்ச்சி 2025 தான்.
அப்ப 26 ஒண்ணு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது, நிரந்தரமா அங்கேயே தங்குற அந்த 2.5 வருஷத்தை வாக்கிய பஞ்சாங்கம் கால்குலேட் பண்ணுது, திருக்கணித பஞ்சாங்கம் உள்ள போயிட்டு வரதையும் கால்குலேட் பண்ணுது. இப்ப 2026 தான் அவர் வந்து நமக்கு நிரந்தரமா உட்காரும் போது இந்த 6 மாசம் கணக்கீடு இல்லாம போயிடும். இப்ப இந்த 6 மாசத்துல நம்ம கொஞ்சம் ஆட்டம், அவர் எங்க வரவே இல்லை அப்படின்லாம் நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இது முன்னெச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்றாங்க. நீங்க இப்ப இந்த 6 மாசத்துல சரியா பயணத்தை பண்ணிட்டீங்கன்னா அடுத்த 2.5 வருஷம் இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு தெரிஞ்சிடும். இப்ப புரிஞ்சிருச்சா? இப்ப சனி பெயர்ச்சிங்கிறது இதுதான். இப்ப இந்த 6 மாசம் ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க இருந்தீங்கன்னா 2026 மார்ச்சுக்கு பிறகு 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் சக்சஸ் வரும். இதுல எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ராசியை பத்தியும் நான் பேச போறேன், தொடர்ந்து பாருங்க. துள்ளி திரிந்த காலம், கனா காணும் காலம். நாங்கெல்லாம் ஒரு நேரம் கனவெல்லாம் கண்டு அதுல சக்சஸ் எல்லாம் அடைஞ்சி துள்ளி திரிஞ்சு என்ஜாயா இருந்தோம் சார். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கெல்லாம் எப்படி இருந்தோம் தெரியுமா? 5 வருஷமா இந்த கூனி கிழவி மாதிரி கையில கம்ப ஊனிக்கிட்டு கூனிக்கிட்டு உலகத்துல என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு இப்படியே நடந்துகிட்டு இருக்கோம் சார். ஏதாவது வாழ்க்கை கிடைக்குமா? லைஃப் ஏதாவது சேஞ்ச் ஆகுமா? இல்ல போச்சா? அப்படி கேட்கிற இடத்துல கடகராசி இப்ப இருக்கீங்க. ஸ்பெஷல் thanks சனி பகவானுக்கு நீங்க சொல்லிதான் ஆகணும். 5 வருஷமா படாத பாடுபடுத்தின சனி நமஸ்காரம் பண்ணி வெளியில போறார். செம்மையான நேரம், கவலைப்படாதீங்க. ஏற்கனவே கண்ட சனியில 2.5 வருஷம், அஷ்டம சனி 2.5 வருஷம், தோ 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 தோன்னு தோ தோ தோன்னு என்ன சொல்லுவாங்க, அது மாதிரி வாழ்க்கைய ஏதாவது படாத பாடு படுத்தி ரொம்ப சிரமப்பட்டு சிக்கல் பட்டு சின்ன பின்னப்பட்டு என்ன ஏதாவது நடக்குமா கிடைக்குமான்னு ஏக்கத்திலேயே வாழ்ந்துட்டு என் பிள்ளையெல்லாம் தங்கங்களா, உங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். சும்மா வார்த்தைக்காக சொல்லாதீங்க அப்படின்னு நீங்களே சொல்றது எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா அடி அவ்வளவு அடி இல்லை, பலமான பிரச்சனைகள், பலமான சந்திப்புகள், எப்படி ஒரு விஷயத்தை சந்திக்கிறதுனே தெரியாம பல குழப்பங்களை சந்திச்சு முன்னுக்கு வர முடியுமா? அதாவது நீச்சல் தெரிந்தவனே என்ன பண்ணுவான்னா, அந்த சுழல்ல மாட்டிக்கிட்டானா வெளியில வர முடியாது. தண்ணியில நீச்சல் அடிச்சா வெளியில வந்துடலாம், சுழல்ல மாட்டிக்கிட்டா வெளியில வர முடியாது. அப்படி எங்க வீட்டு பிள்ளைய, இந்த கடகராசி பிள்ளைய, ஆயில்ய நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரத்துல பிறந்த பிள்ளைங்க சுழல்ல மாட்டிக்கிட்டு நீச்சல் தெரிஞ்ச பிள்ளைங்க, தர்ம சங்கடத்தெல்லாம் சும்மா தண்ணி மாதிரி தட்டி வெளியில வர பிள்ளைய, இவ்வளவு திறமை இருக்கிற பிள்ளை, எல்லாத்துக்கும் கவலைப்படாம சும்மா தொடர்ச்சி விடுற பிள்ளைகளை போய் 5 வருஷம் அந்த மனுஷன் படாத பாடு படுத்தி விட்டான். அதுங்க கனவெல்லாம் ஆப்பு வச்சு விட்டான்.
மனுஷன் பார்த்தான், ரொம்ப சிரமப்படுத்திட்டோம், இனிமேலும் கடகராசி பிள்ளைகளை சிரமப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு நம்பிக்கைக்கு அவர் வந்துட்டார். யார் வந்துட்டார்? சனி பகவான் வந்துட்டார். ஏன் வந்தாரு? நல்லா கவனிக்கணும். கடகத்துக்கும் சனிக்கு ஒரு நல்ல ஒத்துமை உண்டு. சனியோடைய நேரடி கண்ட்ரோல் கடகத்துக்கு என்னைக்குமே இருக்கும். எப்படின்னா, மகர ராசி கும்பராசி சனியோடைய வீடு. மகரத்திலிருந்து பார்க்கும்போது கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆறாவது வீடு. கும்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கடகம் வந்து அஞ்சாவது வீடு. அதே இந்த இடத்துல இருந்து பார்க்கணும், கடகத்திலிருந்து பார்க்கணும். கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சகம், தனுசு, மகரம் ஏழாவது வீடு, கும்பம் எட்டாவது வீடு. இந்த 7 8னா நம்ம வாழ்க்கையில கல்யாணம், குழந்தை. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா 5 6னா சுகவீன ஸ்தானம், அதாவது கடன் பிரச்சனைகள் தீர்ற இடம், உடம்பு சம்பந்தப்பட்ட இடம், பூர்வீக புண்ணியஸ்தானம், எல்லாத்தையும் மெஜாரிட்டியில வச்சிருக்கோம். இப்படி இந்த சில இடத்துல இப்படி இப்படி பிடிச்சி திருப்புவாங்க, அது மாதிரி உள்ள இடம். இப்படி இருந்த அந்த பிள்ளைகளுக்கு நெருக்கடியை கொடுத்த சனி பகவான் ரிலீஃப் பண்றார். இப்போ கடன் பிரச்சனையிலிருந்து தீர்வு ஏற்படுத்துவார், நோயிலிருந்து தீர்வு ஏற்படுத்துவார், பூர்வீக புண்ணிய பிரச்சனைகள், அதாவது பூர்வீகத்துல என்னால ஒரு சக்சஸ் பண்ண முடியல சார் அப்படின்னு சொன்ன கடகராசிக்காரர்களுக்கு பூர்வீகத்துல சக்சஸ் ஏற்படுத்துவார், புகழை நிலைநாட்டுவார். கல்யாணம் தடப்பட்ட பிள்ளைகளுக்கு கல்யாண வாழ்க்கையை கொடுக்க போறார். குழந்தைகளால் துன்புற்ற பிள்ளைகளுக்கு குழந்தைகளை கொடுக்க போறார். குழந்தைங்களுக்கு நல்ல மனசை கொடுக்க போறார். சோ இதுவரைக்கும் யாரையாவது எதிர்பார்த்திருந்த கடகராசி, யாரையாவது வழி இல்லடா உங்ககிட்டலாம் வரவே கூடாதுன்னு நினைச்சேன், உன்கிட்டலாம் வந்து நிக்க வேண்டியது அளவுக்கு ஆண்ட வச்சுட்டான் அப்படிலாம் நினைச்ச கடகராசி, இந்த டைமிங் கடகராசிக்கு சனி ஃபுல் சப்போர்ட் பண்றார். எப்படி? உயர்ந்த பிரதாபத்தை கொடுக்கிறார். அஷ்டம சனி விலகிறது, 9ஆம் இடத்திற்கு சனி வருகிறார், உகந்த ஸ்தானத்தை கொடுக்கிறார், மனசில் ஆசைப்பட்டதை எல்லாம் நடத்த போறார். ஒரு ஃப்ரீடம் பேர்டா, ஃப்ரீடமா இருக்கக்கூடிய பாக்கியத்தை, கனவுகளை, கனவு கோட்டையை கட்டக்கூடிய, அந்த கோட்டையை கட்டி அதுல வாழக்கூடிய ஆற்றலை கடகத்திற்கு சனி கொடுக்கிறார். சனி கொடுப்பார், யார் தடுப்பார்? இதுவரைக்கும் தடுத்ததே சனி தானே. இப்ப கடகத்துக்கு சனி கொடுக்க போறார். சும்மா வார்த்தைக்கெல்லாம் சொல்லல, சனியே பயந்து போயிருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் போனா சனி கடகராசிக்காரவங்க எல்லாம் ஒன்னா ஒரு அமைப்பு ஏற்பட்டு சனிக்கு எதிராக தீர்மானமே போறதுக்கு தயாராயிட்டாங்க.
என்னைக்குமே வந்து ஒரு அமைப்பு ஒன்று உருவானதுன்னா என்ன, ஆர்கனைசேஷன் ஒரு அமைப்பு உருவானாலே என்ன, ஒருத்தவங்களை எதிர்க்கிறதுக்கு தானே அமைப்பு உருவாகிறது. இதுக்கு பிறகு கடகராசிக்காரர்களுக்கு பொறுமையே கிடையாது. ரொம்ப அடி வாங்கிட்டோம்ல, அதனால அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சனியை எதிர்க்கிறதுக்கு தீர்மானம் போட ஆரம்பிச்சாச்சு. தப்பிச்சுக்கிட்டார் மனுஷன். இந்த தடவை சனி படுத்தினாருன்னா தீர்மானம் தான். அதனாலதான் சனியே விளங்குறார், நான் வரலப்பா, நீங்க இவ்வளவு தூரம் தைரியமாயிட்டீங்க, தைரியத்தை ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்துட்டான், அந்த சிவன் கொடுத்துட்டான், துர்க்கை கொடுத்துட்டான், முருகன் கொடுத்துட்டான். இவங்கெல்லாம் இப்போ ஒரு வருஷமா கணக்குல இருக்கிறாங்க கடகராசியோட. முருகன், சிவன், துர்க்கை எல்லாம் இந்த 1.5-2 வருஷமா கிட்டத்தட்ட ஏறத்தாழ கடகராசியோட கணக்குல இருக்கிறாங்க. சில நேரத்துல பக்தியை வெறுத்த கடகராசிக்காரங்க இப்ப சிவன் மேல சொக்கன் மீது அதிக ஆசை, முருகன் மீது ஆசை, துர்க்கை மீது ஆசை. இவங்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பெட்டாயிட்டாங்க. புரியுதுங்களா? அப்ப சனி விலகுறார். இப்ப இவங்க ஆட்டத்தை மாத்துறாங்க, நம்ம கதை இந்த மாதிரி வேகாது, நம்ம அடுத்த வீட்டுக்கு போவோம்னு முடிவு பண்ணிட்டார். அடுத்த வீட்டை பத்தி நான் அடுத்த பதிவுல சொல்றேன். இங்கேருந்து கிளம்புறார், அட்டம சனியிலிருந்து விலகுறார், 9ஆம் இடத்துக்கு வரார். சகல சௌபாகியத்தையும் கொடுக்க போறார். நல்ல என்ட்ரி, உங்களுக்கு எல்லா கதவுகளும் திறக்கப்பட போகிறது. கல்யாணத்திற்காக நிற்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்க போகுது. குழந்தைகளுக்காக ஏங்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம். கல்வித்துறையில் ஒரு பிரகாசமான முன்னேற்றம். கல்வித்துறையில் ஒரு பிரகாசமான முன்னேற்றம். அலுவலகம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், அரசியல், ஆன்மீகம், கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்க கால் பதிக்கக்கூடிய நேரம். சார் இங்கெல்லாம் நாங்க போக முடியுமா? இந்த இடத்துல நிலா சோறு ஊட்டினாங்க சார் ஒரு நேரம், நிலாவிலேயே கால் வச்சான், நடந்ததா இல்லையா? இந்த கடகத்துக்கு அதே தான். கனவு கண்ட பிள்ளைகளுக்கு அந்த கனவு நிறைவேறக்கூடிய நேரம் இது. சனி கொடுக்க போறார். எப்படி கொடுக்கிறார்? விலகுறார். நான் வரல இந்த ஆட்டத்துக்கு, நீங்க எல்லாம் ஒரு கட்டத்தை தாண்டிட்டீங்க, நீங்க முருகன்ட்ட போயிருக்க கூடாது, துர்க்கைகிட்ட போயிருக்க கூடாது, சிவன்கிட்ட போயிருக்க கூடாது, நீங்க 3 பேரையும் நீங்க பார்த்துட்டீங்க, நான் விலகுறேன்னு அவர் கையெடுத்து கும்பிட்டு நவுற நேரம். அப்ப இவ்வளவு நாள் பட்ட சிரமம் அதுக்கு பெனிஃபிட்டையும் கொடுத்துட்டு தான் சனி போறார். சோ இந்த அஷ்டம சனி விலகல் சுவாமி உங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்கிறார். அந்த பெனிஃபிட்டை ஜூலை மாசத்துக்குள்ள கொடுக்கிறார். அதை நீங்க பெனிஃபிட்டை பக்குவமா எடுத்து வச்சுங்க. அடுத்த மார்ச்ல இருந்து அந்த பெனிஃபிட்னால உங்களுக்கு லாபம். அதாவது விசாவை கையில கொடுத்துட்டார். விசா இருந்ததுன்னா எந்த நாட்டுக்கு வேணாலும் போற மாதிரி விசா கொடுக்குறார். மார்ச் மாசம் 2026 மார்ச் 6க்கு பிறகு இந்த கடகராசிக்காரர்கள் எங்க போனாலும் ஜெயம்தான். இன்னைக்கே விசா கொடுக்க போறார். இந்த 2025 மார்ச்லேயே கொடுக்குறார். இந்த 6 மாசம் இந்த கடகராசிக்காரர்கள் பெரிய மனுஷங்களோட நல்ல டைஅப்ல இருங்க, நல்ல மனிதர்களோட பழகுங்க.
முருகனை நிறைய வேண்டுங்க, சுப்பிரமணிய சுவாமியை நம்புங்க, சிவனை நம்புங்க, துர்க்கையை நம்புங்க, அவ்வளவுதான். சனி விலகுறார், தரித்திரம் விலகுது. உங்களுக்காக உயிர் கொடுப்பதற்கு எல்லாரும் வராங்க. ஆமா சுவாமி, உண்மை. நீங்க வாய் அசைச்சா உங்களுக்கு வாழ்க்கை, கையை அசைச்சா உங்களுக்கு வாழ்க்கை. உங்க அசைவு ஒன்று ஒன்றும் இந்த உலகத்தை பார்க்க வைக்க போகிறது. மீடியா சம்பந்தப்பட்ட பீப்புளுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் டைம். என்ன ஒன்னே ஒண்ணு, என்னடா இதை சொல்லலையே இவர் தானே நினைக்கிறீங்க. சொல்லணும்ல, சொல்ற கடமை இருக்குல்ல. மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். அடுத்த வார்த்தை அவனை போடுவார் பாருங்க, ஒரு மாற்று குறையாத தங்கம் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். இதுதான் தேவை கடகராசிக்கு. இது பெஸ்ட் டைமு. இதுல மாபெரும் சபையில் நடக்கக்கூடிய பணி கிடைக்க போகுது, பாக்கியம் கிடைக்க போகுது, பிள்ளைகளுக்கு உயர்வு கிடைக்க போகுது. மாற்று குறையாத தங்கம் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் இந்த உலகம். இந்த டாஸ்க்ல நீங்க வின் பண்ணி தான் ஆகணும். அதனாலதான் நான் சொன்னேன், இந்த செப்டம்பர் டு மார்ச் நமக்கு எல்லாம் வந்துட்டேன்னு ஆடிடக்கூடாது, அமைதியா இருக்கணும். அப்பதான் 2026 உங்க பக்கம். ஓகே, வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கடகராசி நேயர்களே, சனி பகவான் 9ஆம் இடத்திற்கு வந்து உங்க வாழ்க்கையோட கௌரவத்தை உயர்த்த போகிறார். கௌரவம் உயர்கிறது, நல்லதே நடக்கும்.